Hi hello guys, welcome to aluthipudi gaming. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா, இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருந்த ஒரு வீட்டை காணோம். ரொம்ப நேரமாக நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். திடுதுப்புன்னு பார்த்தா என்னோட வெறும் கண்ணா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து பார்த்தேன். சரி உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணுறேன். பட் உள்ளே போக முடியல. திரும்ப திரும்ப என்னை வெளியே அனுப்பிக்கிட்டே இருந்துச்சு. இதை பார்க்க ஏதோ ஒரு டெலிபோர்ட்டிங் ஹேக்கிங் மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், நானும் உள்ளே போகிறேன். திரும்ப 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 என்னை வெளியே தான் துரத்தி விட்டுக்கிட்டு இருக்குது. எவ்வளவோ ட்ரை பண்ணேன் உள்ளே போக, பட் முடியலை. இப்போ பாருங்கள், எனிமி நம்மளை அடிப்பான், குளோவால் போட்டுருவேன். இப்போ எனிமி நம்மளை அடித்தாங்களா, இப்போ நம்ம பாருங்கள் எனிமி எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம சுடுவோம். பட் ஆனால் எனிமிக்கு வந்து ஹெல்த்து குறையும், அதாவது டேமேஜ் காட்டும், ஹெல்த்து குறையுதா இல்லையான்னு தெரியாது. நேரம் இதாங்க பாருங்கள், சுடுவாங்களா, 29 29ன்னு போகுதுங்களா. பட் ஆனால் எனிமி சாகவே இல்லை. திரும்ப சுடுவோம், ஆனால் அப்பயும் எனிமி சாகலை. டேய் என்ன காரணம், கொஞ்சமாக மனசாட்சி வேணாமடா உனக்கு இல்லை. பாருங்க, கடைசி வரைக்கும் அந்த எனிமி சாகவே மாட்டான். நம்மளும் எவ்வளவோ நாங்கள் ட்ரை பண்ணோம், முடியல. அதுக்குள்ளே பின்னாடி சைடுலேருந்து ஒரு கார் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு ஓடணும், உள்ளே போயிட்டோம் அப்படியே சரக்குன்னு. இது நல்லா இருக்கே, இந்த பக்கு எனக்கு மட்டும்தான் இருக்கா இல்லை புதுசாக இப்போ ஃப்ரீ ஃபயர்லேயே பக் வந்திருக்கான்னு தெரியல. நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இதை பற்றி என்ன நீங்கள் நினைக்கிறீங்கன்னு. அப்படியும் நான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த மேலே உள்ள கன்னை மட்டும் என்னால் பொறுக்கவே முடியல. பாருங்க, இதெல்லாம் பொறுக்கிட்டேன்னா எனிமி ஒருத்தன் மேலே வருவான், அவனை சுடுவேன், அவனுக்கும் டேமேஜ் ஆகும். பட் ஆனால் சாக மாட்டான். பாருங்க, அது எப்படின்னு தெரில. பட் ஆனால் எனிமி வந்து நம்மளை சுட்டானா ஹெல்த்து குறையுது. டேய் சரிண்ணா, கொஞ்சமாக மனசாட்சி வேணாமாடா உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ இந்த எனிமி வந்து கீழே குதிச்சு வருவான் பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்பயும் சுடுவோம். ஆனால் எனிமி டேமேஜ் ஆகும், சாக மாட்டான். இங்கே பாருங்க, ஓகே நம்மளா சுட்டாங்களா பார்த்தீங்களா, எனிமி நம்மளை அடிச்சப்போ மட்டும் நம்ம செத்துட்டோம். நம்ம எனிமி அடித்தா சாக மாட்டேங்கிறான். கொஞ்சமாக மனசாட்சி. இதெல்லாம் நம்ம யாருக்கூட விளையாட போகிறோம் சொல்லுங்கள். பாய்.